பாரதம் என்பது பழரசம், ஆனா வன்னிய புராணம் என்பது பக்தி வசம். பாரதம் ஏன் பழரசம்? பாகத்திற்காக மண்ணுக்காக துரியோதனுக்கும் பாண்டவருக்கும் போர் ஏற்பட்டு மண்ணிலே மறையக்கூடிய தன்மை உரிந்து பழரசம். ஆனால் முருகப்பெருமானுடைய இரண்டாவது அவதாரமாக வன்னியன் தோற்றுவித்த அவதாரம் பக்தியோடு விரதமிருந்து காப்பணிந்து இந்த அக்னித்திலே எங்களையெல்லாம் தான் பெற்ற பிள்ளையாக ஏற்றி எங்களுக்கு நல்ல ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் இந்த தெய்யார் கிராம பெரியோர்கள் பக்தியோடு விரதமிருந்து அவர் கரத்தால் இந்த ஏகத்தை செய்து முடித்ததால் இந்த வன்னிய புராணம் பக்தி வசம் மட்டும் இருந்தால்தான் இந்த நாடகம் நடத்த முடியும். அதான் பாரதம் பழரசம், வன்னிய புராணம் என்பது பக்தி வசம். இப்படி வன்னியர் குலதெய்வமாக திகழக்கூடிய இந்த நீல நிலத்திலே எங்களெல்லாம் ஒரு சிறந்த நாடக கலைஞராக பணியாற்றி எங்களை மென்மேலும் உயர்த்தி கொடுத்து விழுப்புரம் மாவட்ட நடிகர் சங்க தலைவராகவும் தென்னிந்திய நாடக நடிகர் சங்கத்தின் ஒரு உறுப்பினராகவும் கலைப்பாட்டு பண்பு துறையிலே சிறந்த கலைஞராக கலை மாமணி விருது பெற்று நல்ல ஆசையோடு எனக்கு குருவாக திகழ்ந்து இந்த மூவாயிரம் கலைஞருக்கு மேலாக உற்பத்தம் செய்து இன்று எங்களெல்லாம் விட்டு பிரிந்து, ஏன்னா எங்கிருந்தாலும் அவருடைய திருமுகத்தை பார்த்துதான் இந்த நாடகமே நடத்தி கொண்டிருக்கிறோம். மறக்க முடியாது. இது தெருக்கூத்திலே ஏழு இரவு நடத்தக்கூடிய இந்த வன்னிய புராணம். தெருக்கூத்திலே இந்த வன்னிய புராணம் என்பது கிராமத்திலே வன்னியர் குலம் தழைக்க வருடா வருடம் ஏழு இரவு நாடகம் நடத்துவார்கள். இந்த ஏழு இரவு நாடகத்திலே மூன்றாவது இரவு வன்னியன் பிறப்பு, லாவண்ய சாரவல்லி திருமணம். இது மூன்றாவது இரவு நாடகம். இந்த ஏழு இரவு நாடகத்தை கலையின் தவ புதல்வனாக திகழ்ந்து மண்ணிலே பிறந்து கலையெல்லாம் வளர்த்து எங்களெல்லாம் விட்டு பிரிந்த கலைமாமணி விருதுபெற்ற ஐயா ரா ராமமூர்த்தி ஆசிரியர் ஐயா அவர்கள் இந்த ஏழிரவு நாடகத்தில் அவர் உயிரோடு இருக்கும்பொழுது ஓரிரவாக பயன்படுத்தி பிள்ளைகளுக்கெல்லாம் கற்றுத்தந்து இந்த வன்னிய புராணம் உலகெங்கும் வெகு விமர்சையாக சிறப்போடு பக்தியோடு வரலாற்றோடு நடத்துகிறோம் என்றால் என் குருவாக திகழக்கூடிய ஐயா ராமமூர்த்தி ஆசிரியர் அவர்களுக்கு எங்களுடைய நல்லாசுடன் வரவேற்று இந்த நாடகத்தை நடத்துகிறோம். இங்கு அன்போடு வரவேற்பு கொடுத்தார் சுவையான உணவளித்த அன்பு உள்ளங்களுக்கும் பக்தியோடு விரதமிருந்து எங்களை காப்பாற்றி அன்பு வன்னியர் குல தெய்வங்களுக்கும் ஆலய திருப்பணியாளருக்கும் மனமார்ந்த தெரிவித்துக் கொண்ட நாடகத்தை துவக்கிறோம். நன்றி, வணக்கம். அம்மா, ஐந்து வயது சிறுவனாக கம்ப மகாரிஷி வேர்விலே பிறத்து அக்னி வெள்ளை குதிரை மீது வீரத்தோடு அக்னி கொடி ஏந்தி பிறந்தேன்.
மகனே, உண்மைதான்
தான் தாயார் தந்தையார் என்று உணராமல் தவித்தேன். தங்கள் திருமுகத்தை பார்த்தேன். எதற்காக என்னை வளர்த்தீர்கள்?
மகனே. உன்னை ஐந்து வயதிலே இந்த அக்னியை எதற்காக தோற்றி வைத்திருக்க தெரியுமா?
காரணம்
தர்மத்தை அழியா நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை அழிக்கணுமிருக்காக உன்னை அக்னியே தோற்றி வைத்திருக்கிறோம் அப்பா.
அம்மா, தேவர்களை காப்பாற்ற வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும், தர்மத்தை நாட்ட வேண்டும் என்று என்னை படைத்தீர்கள்.
உண்மைதான், உண்மைதான்,
முப்பத்து முக்கோடி தேவருக்கு தலைவனாக இருக்கிறான் பொன்னாட்டு வேந்தன், நூறு அசுமேத யாகம் செய்த இந்திரன்.
உண்மைதான்.
அவரால் அதர்மத்தை அழிக்க முடியாதா? ஏன் மும்மூர்த்தி தேவர்களுக்கால் படைக்கும் தொழில் கர்த்தா பிரம்மா, உலகத்தை படைக்கும் தொழில் புத்தவர். அவரால் இந்த அதர்மத்தை அழிக்க முடியாது. உலகாலம் நாயகியாக பிறந்து ஓம் என்ற ஓங்கார மந்திரத்தில் உற்பத்தமாகிய தாங்கள் இந்த உலகை உற்பத்தம் செய்தவள். தங்களால் முடியாத இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று குறிப்பாக சிவபெருமான் என்னுடைய தந்தை, அவரால் முடியாதது அழித்தல் துறையில் முடியவில்லை என்றால் காத்தல் துறையால் முடியாத வைகுந்த வாசனால் முடியாதது எந்த வீரவனாக பிறந்த என்னால் எதற்காக தாயது?
இதை பார்த்தையா, மும்மூர்த்தி தேவரால முடியாது உம்மால் முடியாதற்காக உன்னை யாகத்திலே விடைத்திருக்கும். எதற்காக தெரியுமா?
எதற்காக அம்மா?
அந்த வாதாபி எருதாவினை சொல்லக்கூடிய அரக்கர்கள், ஆம், ஏழு கடலுக்கு மத்தியில் இருக்கிறது ரத்னாபுரி பட்டணம். அந்த ரத்னாபுரி பட்டத்தை ஆட்சி செய்து வந்தவர்கள் வாதாபி எருதாபின்னு சொல்லக்கூடிய அரக்கர்கள். அந்த அரக்கர்கள் வாங்கிய வரமாகப்பட்ட அப்படிப்பட்ட வரம் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வரத்தை பெற்றார்கள் தெரியுமா?
எப்படிப்பட்டவரும்
பஞ்சபூதத்தால் மரணமே நேரக்குள்ள வரத்தை கேட்டார்கள்.
தாயே?
உண்மைதான். பஞ்சபூதம் என்ற வரத்தை கேட்கும் சமயத்திலே, அப்படி வரத்தை கேட்கும் நேரத்திலே அவர்கள் நான்கை மட்டும்தான் வரமாக கேட்டார்கள். அக்னியின் ஒரு வார்த்தை அவருடைய நாவில் வராதபடி அந்த சரஸ்வதி அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால் அவர்கள் பெற்ற வரமோ நிலம், நீர், காற்று, ஆகாயம், இதை நான்கால் மட்டும்தான் மரணமே நேரக்குள்ள வரத்தை பெற்றார்கள். ஆகினால் தான் தேவர் அனைவரும் ஒன்று கூடி ஆலோசித்தார்கள். அப்படி என்றால் இந்த வாதாபி எனதாபி அழிக்க வேண்டும் என்றால் அக்னியிலே ஒருவனை தோற்றி வைத்தால் தான் அந்த வாதாபி எனதாபி அழிக்க முடியும் என்று தேவர் அனைவரும் யோசித்து ஜம்பு மகரிஷிக்கும் அசையந்திக்கும் திருமணம் செய்து வைத்து அந்த யாகத்திலே உன்னை ஐந்து வயது சிறுவனாகி வீர வன்னியனாக உன்னை தோற்றி வைத்திருக்கிறோம்.
தாய், என்னம்மா இது?
உண்மைதான்,
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தில் நாட்ட வேண்டும் என்று மும்மூர்த்தி தேவர்களை ஒன்றாக சேர்ந்து பஞ்சபூதம் என்றால் இந்த உலகம், ஒரு மனிதன் உடல் பொருள் ஆவி அனைத்தும் பஞ்சபூதங்களுக்கு அடங்கியது.
உண்மை.
இந்த உலகமே சிவனுக்குள் அடங்கியது.
ஆம்,
அப்படிப்பட்ட பஞ்ச பூதங்களால் மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் அவர் அழிப்பதில் யாரும் கிடையாது.
உண்மைதானப்பா,
தங்கள் விசித்திர திருவிளையாடலால் அக்னி என்ற வார்த்தையை அவன் நாவிலே இருந்து வராமல் தடுத்து அக்னி குதிரை மீது என்னை பிறக்க வைத்த தாய்.
உண்மைதான்,
அப்படி என்றால் அந்த ரத்னாபுரி கோட்டையில் இருக்கும் தேவர்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் ஏழை மக்கள் என்று பாராமல் பொன்பொருளை கொள்ளையடித்த அந்த வாதாபி இருதாபி இருவரை அழிக்க வேண்டியதுதானே?
உண்மைதானப்பா.
எப்போதே சென்று வருகிறேன். அரக்கரை அழித்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நாட்டி வருகிறேன் வீரமணியன். போ போ.
மகனே வாங்கி இதை பார்த்தையா அம்மா, இப்போது உன்னுடைய அந்த வாதாபி எனதாபி அழைத்துட்டு வருகிறது, வேகமாக செல்கின்றாய்.
என்னம்மா
ஆனால் ஒன்று, அந்த வாதாபி எனதாபி இப்போது நீ சென்றால் உன்னால் வெற்றி பெறவே முடியாது.
தாயே?
ஆம்,
அக்கிலே பிறந்த இந்த வீரவன்னியன் வன்னியன் என்றால் வீரம் என்ற அழகு. அந்த வீரத்துக்கு பொருளாக வீரவன்னியனால் அவர் அழிக்க முடியாது என்றால் காரணம் என்ன
காரணம் என்ன தெரியுமா? அந்த வாதாபி எனதாபி படையோ அதிகமாக உள்ளது, நம்முடைய படையோ குறையாக உள்ளது. ஆகினால் இப்போது நீ சமருக்கு சென்றால் அந்த வாதாபி எனதாபி அழிக்கவே முடியாது.
தாய்?
ஆம், ஆகினால் நான் என்ன யோசனை செய்திருக்க தெரியுமா?
அப்படி என்றால் இப்பொழுது என்ன யோசனை
இப்பொழுது உனக்கு நான் திருமணத்தை செய்து வைக்கப் போகிறேன்.
அம்மா?
ஆம்,
இப்பொழுது ஆனா ஐந்து வயது சிறுவனாக மண்ணிலே பிறந்தேன். பதினாறு வயது நிறைவடைந்தனாக உன் எதிரே நிற்கின்றேன்.
ஆம்,
இந்த வீரவன்னியனுக்கு திருமணமா?
உண்மைதானப்பா.
அம்மா, இந்த வீரவன்னியனுக்கு திருமணம் செய்யும் பெண் கொடுக்க இந்த உலகத்தில் யாரம்மா இருக்கிறார்கள்?
ஏன் இல்லை? தேவருக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற தேவ இந்திரன், அவருடைய இடத்திலே ஒரு பெண் இருக்கின்றது. லாவண்யா சார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண். அந்த பெண்ணை முறைப்பிரகாரம் உனக்கு பெண் கேட்டு உனக்கே திருமணம் செய்து வைக்கிறேன்.
அம்மா, எனது அண்ணன் முருக பெருமானுக்கு முதல் மகளாக விளங்கக்கூடிய தெய்வானை திருமணம் செய்து வைத்தார்.
ஆம், உண்மைதான்.
அன்று அசுரர்களை அழித்தார். என்று அதர்மத்தை அழிக்க பிறந்த வீரவனியனுக்கு இரண்டாவது மகள் இருக்கிறார்.
ஆம், உண்மைதான்.
அந்த பெண்ணை இந்த முருகப்பெருமானுக்கா? ஆகட்டும் தாயே,
முறைப்பிரகாரம் சென்று தேவத்திலே பெண் கேட்டு வந்துகிறேன். நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
உன்னுடைய விருப்பமே விருப்பம் தாயே.
ஆகட்டும் தேவ இந்திரா.
வீரவன்னியர் என்று சொன்னார் இந்த அகிலமே கூடி வரும்.